எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்வதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 15:14 சொல்கிறது, ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோடு உத்தமமாய் இருந்ததாம். ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனுடைய இருதயம் கர்த்தரோடு உத்தமமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய இருதயம் கர்த்தரோடு ஒரு உத்தமத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். மனிதனோடு இருப்பதல்ல, கர்த்தரோடு ஒரு உத்தமம். கர்த்தரோடு செய்த சில உடன்படிக்கையை கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். கர்த்தரோடு செய்த ஒரு உடன்படிக்கை இருக்கும், அதில் ஒரு உத்தமத்தை காண்பிக்க வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீர்கள் சொன்னால் ஜனவரி மாதத்தில் அநேக தீர்மானங்களை நாம் எடுப்போம். இப்படி தான் வாழ்வேன், இதை தான் செய்வேன், இப்படி தான் இருப்பேன் என்று சொல்லி நாம் தீர்மானங்களை எடுக்கிறோம். யாரோடு? தேவனோடு தீர்மானம் எடுக்கிறோம், கர்த்தரோடு தீர்மானம் எடுக்கிறோம், மனிதனோடு அல்ல. ஆனால் இன்றைக்கு அந்த தீர்மானங்களில் எத்தனை பேர் நாம் உறுதியாக இருக்கிறோம்? ஒழுங்காய் ஜெபிப்பேன் அப்படின்னு தீர்மானம் எடுப்பாங்க. முதல் 2 நாள் செய்வாங்க, 3வது நாள் சலிச்சு போய் அதை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த நாள் ஒழுங்காக பைபிள் வாசிப்பேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் சலிச்சு போய் அதையும் விட்டுட்டு போய் கேலண்டரில் இருக்கிற சின்ன வசனத்தை மட்டும் பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு ஓடிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் விரும்புவதில்லை. நீங்கள் தேவனோடு செய்த அந்த உடன்படிக்கையை கர்த்தர் கவனித்து பார்க்கிறார், அதை விசாரிக்கும்படி. இன்றைக்கு ஆசாவுடைய இருதயம் தேவனோடு எப்படி இருந்ததாம்? கர்த்தரோடு ஒரு உத்தமமாய் இருந்தது. நீங்கள் கர்த்தரோடு உத்தமமாய் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. 2 நாளாகமம் 14:6 சொல்கிறது, கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். கர்த்தர் அவனுக்கு என்ன கொடுக்கிறாராம்? இளைப்பாறுதலை கொடுக்கிறார். இன்னைக்கு நாம் உத்தமமாக இருக்கும் பொழுது இளைப்பாறுதல் உன் வீட்டிற்குள் இருக்கும். எந்த வீடு தேவனுடைய சமூகத்தில் உத்தமமாக இருக்கிறதோ அந்த வீட்டிற்குள் ஒரு இளைப்பாறுதல், ஒரு சமாதானம். இன்னைக்கு எத்தனை வீட்டுக்குள்ளங்க சமாதானம் இருக்குது? எத்தனை பேருடைய வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? நல்லா ஜெபிக்கிறவங்க தான், நல்ல ஊழியம் பண்ணுறவங்க தான், கர்த்தருடைய வார்த்தையை நல்லா பேசுகிறவங்க தான், எல்லாம் பண்ணுறவங்க தான், எல்லாம் உண்மை தான். இன்னைக்கு எத்தனை பேருடைய வீட்டில் தெய்வீக சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது? எதுக்கெடுத்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் கோவம், எதுக்கெடுத்தாலும் வைராக்கியம், எப்போ பாரு டென்ஷன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு புலம்பல், ஏதோ ஒரு கஷ்டம். இன்றைக்கு நம்முடைய உத்தமம் தேவனை விட்டு விலகி இருக்கிறபடினால் தான் இவ்வளவு காரியங்கள். இன்றைக்கு நம் தேவ சமூகத்தில் உத்தமமாய் இருப்போம். கர்த்தர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுத்து மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவை, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். சுவாமி ஆண்டவரே, இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒரு இளைப்பாறுதலை பார்க்கட்டும், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை பார்க்கட்டும், சமாதானத்தின் நாட்களை பார்க்கட்டும். எல்லா இடையூறுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். தயவு மீது தயவு, காருண்யத்தின் மீது காருண்யம் என் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். எல்லா தடைகளையும் நீக்குவீராக, இன்றைக்கு தெய்வீக வெளிச்சம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்குவதாக நான் ஜெபிக்கிறேன். இறங்கி வருவதாக ராஜா. அவர் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீராக. எல்லா தடைகளையும் நீக்கும். இன்றைக்கு தேவனுடைய மகிமையுள்ள கரம் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிக்கட்டும். எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றுவீராக. கிருபை மேல் கிருபை தங்கியிருப்பதாக. உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. என் பிள்ளைகள் விரும்புகிற காரியங்களை கர்த்தர் கைகூடி வர பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இளைப்பாறுதலின் நாட்களை தாரும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இளைப்பாறுதல், வேலை ஸ்தலத்தில் இளைப்பாறுதல், ஆண்டவரே போகிற இடத்தில் வருகிற இடத்தில் இளைப்பாறுதல், குழம்பி குழம்பி பிரச்சனையில் இருக்கிற எல்லாவரையும் விடுதலையாக்குவீராக. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.